ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So Tuesday special முருகருடைய மெசேஜ் என்ன பார்க்கலாம். உங்கள் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக முருகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? So let us start please spirit. Murugar oracle deck வந்துட்டு ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கார்ட்ஸ் ஒரு டெய்லி ஒரு கார்டு எடுத்து உங்களுக்கு முருகர் வழிகாட்டுறதா நீங்கள் எடுத்துக்கலாம். திருவடி தரிசனம் கிட்டும். வா, இன்றைக்கி டியூஸ்டே கண்டிப்பாக நிறைய பேர் கோயிலுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ போதா வேணாமா கன்ஃபியூஸ் ஆகிறீங்களா? அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறது not good. ஓகேவா? போகணும் அப்படின்னா போகணுன்னு நம்ம டிசைட் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு முருகர் அன்னைக்கு பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்கலாம். ஸோ திருவடி தரிசனம் கிட்டும், போய் பார்த்துட்டு வாங்க. அவர் வந்து பதில் கொடுப்பாரு. ஸோ அந்த ஒரு மொதல் மெசேஜ் தான் வருது. ஃபஸ்ட்டு நீங்கள் அவரை பார்க்கணும். அண்டு சில பேர் வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். அதனால கூட உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கலாம் ஒரு சிலருக்கு. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஸோ that உங்களுக்கு வேலை கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம் இது. சில உங்கள் முருகர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை ஃபஸ்ட்டு சரி பண்ண, அப்புறமா இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பிரச்சனைகள் தானே சரியாகுன்றாரு. சரணாகதி பலன் கிட்டும். அவர்கிட்ட வந்துட்டு சரண்டர் பண்ண சொல்கிறாரு. இது வரைக்கும் சரண்டர் பண்ணியிருந்தால் அதோடைய பலன் கண்டிப்பாக இருக்கும். வாவ், கடைக்கண் பார்வை கிட்டும். அவருடைய கருணை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய தின் துன்பம் தீரப்போகுது. கருணை கிடைக்க போகுது மீன்ஸ் நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அவர் செவி சாய்க்க போகிறாரு. ஓகேவா? அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. பிறவி பிணி தீரும், மனநோய் தீரும். மனிதன் உயர்வதும் தாழ்வதும் அவரவர் எண்ணத்தை பொறுத்தே அமைகிறது. ஓகேவா? ஸோ ஒரு நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய எண்ணமே வந்துட்டு உங்களை ரிலேஷன்ஷிப்பில் எப்படி வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஸோ உங்கள் தாட்ஸை கவனிங்க, பி கேர்ஃபுல். ஸோ உங்கள் பார்ட்னரை பற்றியோ அந்த ரிலேஷன்ஷிப் வேணும்னு நினைக்கும்போது அந்த ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் இருக் இருக்கலாம். வேறு மாதிரி மாற்றி மாற்றி யோசிச்சிங்கன்னா இல்லையா, ஒரே விஷயத்தை நீங்கள் திங்க் பண்ணும்போது அது சீக்கிரம் நடக்கும். மாற்றி மாற்றி யோசிச்சிங்கன்னா அது வந்து கன்ஃபியூஸ் ஆகும் யூனிவர்ஸுக்கே. எதை நடத்தி தர்றது அப்படி தெரியாது. ஓகே, லாஸ்ட் கார்டு, கையிலே தரிசன பலன் கிட்டும்.
ஏதாவது ப்ரேயர் பண்ணி வச்சிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன், வேண்டுதல். ஸோ ரொம்ப தூரம் போக வேண்டிய ஒரு இடமா இருக்கலாம். பட் அதுக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு பிளேஸ் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வரலாம். அங்கே போனால் ஃபார் எக்ஸாம்பிள் கைலை கைலாயமலை தரிசன பலன் கிட்டும். ஸோ இதுக்கு பதிலாக ஏதோ ஒரு பிளேஸ்க்கு நீங்கள் போகலாம். அங்கே போகிறது கைலாய மலைக்கு போயிட்டு வந்த ஒரு பலன் கொடுக்கும். கரையாத பாவம் கரையும். நிறைய வந்து உங்களுக்கு இன்றைக்கி மெசேஜ் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய துன்பம் தீரப்போகுது இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக அப்படின்ற மாதிரியான மெசேஜஸ் தான் வருது. ஸோ ஃபைனலி ஒரு கப்பிள் கார்டு வந்துருச்சு. எளிமையாக வாழ்ந்தால் வாழ்ந்தால் மன நிம்மதியுடன் வாழலாம். மிஞ்சும் பணத்தை தானம் செய்யுங்கள். ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் மேரிடாக இருக்கலாம். சப்போஸ் அவங்க உங்கள் உங்களுக்குள்ள ஃபினான்ஷியலாக கண்டிஷனை வச்சுட்டு ப்ராப்ளம் வருதா, அப்போ வந்து அது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ ரொம்ப ஆடம்பரமாக வா வாழ்ந்தால் தான் வாழ்க்கைன்னு இல்லை, எளிமையாகவும் வாழலாம். உறவு தான் முக்கியம், ஓகேவா? உங்கள் பார்ட்னர் தான் முக்கியம் அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்கிது. அது மாதிரி அன்மேரிடாக இருக்கீங்க அப்படின்னாலுமே அந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் பிரச்சனை அப்படின்னா அதுக்கு அப்படி இல்லாமல் ரிலேஷன்ஷிப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படி சொல்கிறாரு. ஓகே, யா, நல்லவர்கள் நட்பை வந்து கேளுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதுக்காக இல்லை மற்றவங்கள பற்றி ஏதோ சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டாம். நீங்களே அலசி ஆராய்ந்து பார்த்து அக்செப்ட் பண்ணுங்கள். ஓகே, சரியாக தான் சொல்கிறாங்களா இல்லை தப்பாக சொல்கிறாங்களான்னு. ஸோ உங்களுடைய உள்ளுணர்வை பயன்படுத்துங்க. உ உங்களுக்குள்ளே இருந்து கடவுள் வழி காட்டுவார். வெளியிலேருந்து வர விஷயம் எந்த விஷயத்தையும் நீங்கள் அப்படியே நம்பணும் அப்படிங்கிறது அவாய்ட் பண்ணணும். ஓகேவா? So thank you for வாட்சிங். I will meet you next video. Take care. Bye bye.